ஹாய், ஹலோ, எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Vj Magi Ganesan பேசுகிறேன். இன்றைக்கி வந்து கவிதை யாரை பார்த்தீங்கன்னா தீபா சதீஷ். ஆம், தீபா சதீஷ். ஆம், மிகப்பெரிய திருடர்கள். ஆமாங்க, மில்லியன் கணக்கில் எங்கள் இதயங்களை கொள்ளையடித்த அவர்கள் திருடர்கள் தானே. ஆமாங்க, யூடியூப்பில் இன்றைக்கி ரொம்ப அழகாக காமெடிகளை கண்டென்ட் வீடியோ போட்டு சூப்பராக தமிழ்நாட்டே கலக்கிட்டு வர தீபா சதீஷ் அவங்கள பற்றின ஒரு சின்ன கவிதை தான் இன்றைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க, இன்றைக்கான கவிதையில் தீபா சதீஷ் காமெடியை பற்றி கேட்கலாம் கவிதையாக. தீபா சதீஷ் மிகப்பெரிய திருடர்கள். ஆம், மில்லியன் கணக்கில் எங்கள் இதயங்களை கொள்ளையடித்த அவர்கள் திருடர்கள் தானே. யதார்த்த நடிப்பில் நகைச்சுவை தீபம் ஏற்றுகிறீர்கள் எங்கள் வீடுகளில். நல்ல தரமான காமெடிகளை தந்து 10இல் ஒரு இடத்தை பிடித்து உலா வருகிறீர்கள் சோஷியல் மீடியாக்களில். அம்மா அசத்தல் அமோக வெற்றி. அவங்க அம்மாவும் சூப்பராக ஆக்ட் பண்ணுவாங்க, பார்த்துருக்கீங்களா? குழந்தை வேட நட்சத்திரத்தின் கதாநாயகிகளாய் உங்கள் குழந்தைகள். உங்கள் காமெடி எங்களுக்கு கோடி ரூபாய் கொடுத்தாலும் வாங்க முடியாத ட்ரஸ்ட் பர்னர் டேப்லெட். ஆமாங்க, ட்ரஸ்ட் பர்னர் டேப்லெட். தீர்ந்து போகும் எங்கள் செல்போனில் இன்டர்நெட். பிடிவாதம் பிடிக்கும் மனம் ரீசார்ஜ் செய்ய துடிக்க, நீங்கள் அழகாய் நடிக்க, நாங்கள் சிரிக்க. தீபா சதீஷ்க்கு எங்கிருந்து தான் இவையெல்லாம் யோசனை வருது? நாங்கள் களையுற்று கண் விழிக்கும் பொழுது செல்போனில் உங்கள் காமெடி தான் தருது. சிரிப்பின் புத்துணர்ச்சியாய் அந்த நாள் தொடங்கும். சிட்டுக்குருவிக்கும் சிரிப்பின் சிறகு புதிதாய் முளைக்கும். மனச்சோர்வின் மருந்து உங்கள் காமெடி. பல நேரங்களில் சதீஷுக்கு தர்ம அடி. பார்த்து பார்த்து சிரித்து சிரித்து உங்கள் காமெடியை பகிருவோர் பல கோடி. உங்கள் காமெடியை பகிருவோர் பல கோடி. தோசை சைக்கோ பட்டம் பெற்றாய் தமிழ்நாட்டில். உங்கள் காமெடிகள் இனி விற்கப்படுமா சலுகை விலையில் உள்நாட்டில்? நாடு கடந்து செல்கிறது சேட்டைகள் செல்களில். வாய்விட்டு சிரித்து நோய் போக்கிக் கொண்டோம் உங்கள் சொல்களில். நாடு கடந்து செல்கிறது சேட்டையில் நாடு கடந்து செல்கிறது சேட்டைகள் செல்களில். வாய்விட்டு சிரித்து நோய் போக்கிக் கொண்டோம் உங்கள் சொல்களில். நீங்கள் வரம் பெற்றவர்கள். பார்த்தால் கிடைத்த நீங்கள் வரம் பெற்றவர்கள். வரத்தால் கிடைத்த இரண்டு தேவதைகள். அவர்களுக்கும் அப்பப்ப களம் இறங்குது பேரழகு. அவர்களும் அப்பப்ப களம் இறங்குவது பேரழகு. சின்னவளின் பேச்சு தனி அழகு. சிணுங்கும் வார்த்தைகளில் சில்லறை சிரிப்பு தீபாவிற்கு. சிணுங்கும் வார்த்தையில் சில்லறை சிரிப்பு தீபாவிற்கு. திட்டி தீர்க்கும் வார்த்தைகள் அலாதி இன்பம் சதீஷ்க்கு. நடிப்பு ஒரு கலை மட்டுமல்ல. நடிப்பு ஒரு கலை மட்டுமல்ல, அது ஒரு தவம். ஆகச்சிறந்த பொக்கிஷம். எல்லோருக்கும் வராத அரிய விஷயம். ஆகச்சிறந்த பொக்கிஷம் அது தீபா சதீஷ். இது போன்ற நல்ல மனம் படைத்ததற்கு மட்டுமே கிடைத்திருக்கும் அரிய பொக்கிஷம். ஆம், தீபா சதீஷ் மற்றும் அவர்கள் குடும்ப நபர்கள் அனைவரும் நல்ல ஆரோக்கியத்துடன் நல்ல ஆயுளும் பெற்று நீடூழி வாழ்க வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.